ஏழாவது ஸ்லோகம். மகாம்போதி தீரே மகாபாபச்சோரே முனீந்திரானுகூலே சுகந்தாக்கியசைலே குஹாயாம் வசந்தம் ஸ்வபாசாலசந்தம் ஜனார்த்தி ஹரந்தம் ஸ்ரயாமோ குஹம் தம் அப்படின்னார். பக்தர்களுடைய எல்லா பாவங்களையும் அழிக்கும் பெருங்கடலின் கரையில் இருக்கார் அவர். மகாம்போதி தீரே, பெரிய கடல் அது, பெருங்கடல். அந்த கடல் கரையில் இருக்கார் அவர். அது எப்படிப்பட்டது? மகாபாபச்சோரே, அது எல்லா பாபங்களையும் அழிக்கக்கூடிய பெருங்கடல். முனீந்திரானுகூலே, முனிவர்களுக்கு எல்லாருக்கும் எல்லா நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அது. சுகந்தாக்கிய சைலே, அது எது, எந்த இடம் அப்படின்னா மலை. எப்படிப்பட்ட மலை அப்படின்னா சுகந்தாக்கிய சைலே, அதுக்கு சுகந்தம்னு அதுக்கு பேர். ஆக்கியம் ஆக்கியம்னாக்கா பேருன்னு அர்த்தம். சுகந்தாக்கிய சைலே, சுகந்தங்கிற பேர் உடையது. அதுதான் நல்ல வாசனையோடு இருக்கும் போல் இருக்கு அந்த மலை, அதனால் சுகந்தம் என்பது. குஹாயாம் வசந்தம் சொபாசா லசந்தம், அப்படியே அந்த மலையில் குஹாயாம் வசந்தம், அந்த குகையில் வசித்து கொண்டிருக்கிற சுப்பிரமணிய பெருமானே, சுபாசாலசந்தம், அப்படியே பல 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 பலன்னு உள்ள ஒளிர்விட்டு கொண்டிருக்கின்ற பெருமானே, ஜனார்த்திம் ஹரந்தம், ஆர்த்தி ஆர்த்தினா துக்கங்கள், கஷ்டங்கள், ஜனங்களுடைய கஷ்டங்களெல்லாம் போக்கக்கூடியவர். ஹரந்தம் ஸ்ரேயாமே குஹம் தம், ஸ்ரேயாமோ குஹம் தம், அவரை ஆசிரியிக்கிறோம். ஸ்ரேயாமோன்னு அவரை ஆசிரியிக்கிறோம். அப்படிப்பட்ட குகனை, குகையில் உள்ள அந்த குகனை நாம் எப்பொழுதும் வணங்குகிறேன் அப்படின்னு சொன்னார்.